Hello friends, welcome to Suganya's Healthy Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ஹெல்த்தியான ரெசிபி பொன்னாங்கண்ணி கீரை பொரியல் தாங்க. வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாயில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் அல்லது தேங்காய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து நல்லெண்ணெய் எடுத்துருக்கிறேன். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, காரத்துக்கு ஒரு வர மிளகாவை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. எல்லாம் சேர்ந்து நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா வெந்து வரணும். இந்த அளவுக்கு வெங்காயம் வெந்து வந்ததும் கீரை சேர்த்துக்கலாம். நான் வந்து ஏற்கனவே பொன்னாங்கண்ணி கீரை எடுத்து நல்லா வாஷ் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். கீரை சேர்த்ததுக்கப்புறமா எண்ணெயோட கீரையும் வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த கீரை வந்து வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். இதில் வந்து தண்ணி தெளித்து தெளித்து தான் வேக வைக்கணும். தண்ணி ஊற்றி வேக வச்சோம் அப்படின்னா கொல கொலன்னு ஆகிரும். அப்போ அப்போ தண்ணி தெளித்து தெளித்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டு வேக வச்சா தான் உதிரி உதிரியாக வரும். கீரைனாலே பொதுவாக நல்லது. அதில் இந்த பொன்னாங்கண்ணி கீரை கண்ணுக்கு ரொம்பவே நல்லது. கண் பார்வை மங்கலாக இருக்கிறவங்க இந்த கீரையை தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா கண் வந்து கண் பார்வை வந்து தெளிவாகும்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்கள்ல இருந்தே இந்த கீரை கிடைக்கிறப்ப எல்லாம் கொடுத்தீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கும் ரொம்ப நல்லது. இப்போ கீரை வெந்துட்டு இருக்கட்டும். இதுக்கு தேவையான தேங்காய் அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு மிக்சரில் கொஞ்சமாக தேங்காய் துருவல், கொஞ்சமாக மிளகு, ஒரு பல் பூண்டு, கீரைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து தண்ணி விடாமல் நறு நறுன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கீரை வெந்துட்டுருக்குது. இது கூட அரைச்சி எடுத்து தேங்காவை சேர்த்துக்கலாம். கீரையும் தேங்காவும் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா ஒரு நிமிஷத்துக்கு மிக்ஸ் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அவ்வளோதான், பொன்னாங்கண்ணி கீரை பொரியல் வந்து ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப நல்லது கண்ணுக்கு. கிடைக்கிறப்ப எல்லாம் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இதை செய்து பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.